ஓவியாவை பற்றி தற்போது தமிழகமே வந்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. தற்போது ஓவியா குறித்து சினிமா பிரபலங்களும் தங்களுடைய நேர்மையான கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஓவியா பிக் பாஸ் நிகழ்ச்சியில ரொம்பவும் நேர்மையாகவும் தன் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசியும் தனக்கு தோன்றிய விஷயங்களை அப்பவே செஞ்சு தமிழக மக்களிடம் வந்துட்டு நற்பெயரை அதிகமாகவே வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, தற்போது சினிமா செலிபிரிட்டிஸ் கூட வந்துட்டு ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே பரணி வந்துட்டு வெளிவந்த போது ஒரு நல்ல மனிதரை வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழக உலகத்திற்கு வெளிக்காட்டியிருக்கு அப்படின்னு நம்மளுடைய எஸ் வி சேகர் வந்துட்டு பரணிக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய ஓவியாவுக்கு வளர்ந்து வரும் நடிகையான Ishwaraya rajesh வந்துட்டு அவங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். இதுல ஓவியாவோட ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு மக்கள் எல்லாரையுமே வந்துட்டு மிகவும் கவரும் விதமாக இருந்துட்டு இருக்கு. ரொம்பவே நேர்மையா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நேற்றைய நிகழ்ச்சியில் அனைவரையும் மிகவும் கவர்ந்ததே வந்துட்டு ஓவியாவோட தைரியமான ஸ்பீச் தான். ரொம்ப நேர்மையா பேசினாங்க. தன் மனதில் பட்டதை வெளிப்படையாகவும் பேசினதுனாலதான் வந்துட்டு அவங்க இந்த அளவுக்கு புகழ் பெற்று வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு Ishwaraya rajesh அவங்களுடைய கருத்துக்களை ஓவியாவிடம் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய பாராட்டுகளையும் வந்துட்டு ஓவியாவுக்கு ட்விட்டர் மூலியமாக அனுப்பியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இவரை போன்று பல சினிமா நட்சத்திரங்களும் வந்துட்டு ஓவியாவுக்கு அவங்களுடைய ஆதரவை ட்விட்டர் பக்கத்துல தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இதன் மூலமா ஓவியாவுக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு அப்படின்றத வந்துட்டு நம்ம யாராலையுமே மறுக்கவே முடியாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.